மதுரையில் சித்திரை திருவிழா கோலாகலமாக துவங்கி இருக்கு. மதுரையில் நடைபெறும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னைக்கு நடக்கவிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மிக மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றாக சொல்லப்படும் இந்த மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரின் திருக்கல்யாண வைபவம் அப்படிங்கிறது இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய மதுரையில் ரொம்பவே சீரும் சிறப்புமாக அந்த திருவிழா கொண்டாடப்படும். மிக மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று தான் இந்த மதுரை சித்திரை திருவிழா. சித்திரை வெயிலுக்கே சவால் விடும் வகையில் ரொம்பவே சிறப்பாக நடைபெறும் இந்த விழா அப்படின்னு பார்த்தோன்னா சைவ வைணவ ஒற்றுமையின் வெளிப்பாடாகவே சொல்லப்படும் உற்சவம் அப்படின்னே சொல்லலாம். பதினாறு நாட்கள் ரொம்பவே பிரம்மாண்டமாக நடைபெறும் இந்த திருவிழாவில் மிக முக்கிய நிகழ்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மீனாட்சி திருக்கல்யாணமும் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. சித்திரை திருவிழா நடைபெறும் காலங்களில் மதுரையே திருவிழா கோலம் பூண்டிருக்கும் அப்படின்னும், மதுரை மட்டுமல்ல அதனை சுற்றி உள்ள மாவட்டங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்ளும் இந்த வைபவம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலை பொறுத்தவரை எல்லா மாதங்களும் திருவிழா மாதங்கள் அப்படின்னாலும் சித்திரை திருவிழா வழக்கமான உற்சவங்கள் திருவிழாக்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாகவே சொல்லப்படுது. இதில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் மதுரை அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இருப்பவங்க நேரடியாக சென்று திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொள்வார்கள் அப்படின்னும், மீனாட்சி அம்மனுக்கும் திருமாங்கல்யம் அணிவிக்கும் அதே சமயத்தில் திருமணமான பெண்கள் பலரும் புதிய தாலி கயிறு மாற்றிக்கொள்வார்கள் அப்படிங்கிறதும் ஐதீகம். இந்த மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாணம் என்னைக்கு நடைபெறுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம்னு பார்த்தோன்னா மே மாத எட்டாம் தேதி ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடவிருக்குது. இந்த மே மாதத்தில் வரக்கூடிய எட்டாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த சித்திரை திருவிழா அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக மதுரையில் துவங்கி இருக்கு அப்படின்னும், இந்த ஆண்டு பார்த்தோன்னா கூடுதல் சிறப்பாக மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாணம் வியாழக்கிழமையில் வருது அப்படின்னும், தன்னுடைய சகோதரனான பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியில் இந்த திருவிழா அமைவது அப்படிங்கிறது இன்னுமுமே விசேஷமானது. அதிலும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் வருவது மிக மிக உயர்வான சிறப்புடையதாகவே சொல்லப்பட்டிருக்கு. திருமணம் ஆனவங்க செல்வ நிலையில் உயர வேண்டும் அப்படிங்கிறவங்க, கர்ம வினைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த அற்புதமான மே மாதத்தில் எட்டாம் தேதி வியாழக்கிழமையோடு வரக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அன்னைக்கு மீனாட்சி தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு அப்படிங்கிறது உண்மை. இந்த மதுரையில் நடைபெறும் இந்த திருவிழாவை காண தவறாமல் கலந்து கொள்ளலாம். மீனாட்சி தாயாரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.